உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பேசிக்கிரும்போதே அப்படியே லைட்டாக பிளிங்காய் பிளிங்காய் வருதா? காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஆஃபீஸில் அறக்கரண்டு. இப்போ நம்ம ஆஃபீஸ் இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி தான். இபி லைன்மேன் ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டாங்க, இபியே சரியாக ஒர்க் பண்ணுறது கிடையாது. என்ன பண்ணுறது, கூட்டணியில் வர்றதுக்கு ரொம்ப ஓப்பனாக வேறு பேச முடியல. சரி, இன்றைக்கான வீடியோவில் என்ன பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் எக்கச்சக்க பஞ்சாயத்து வந்து போய்க்கிருக்குது. ஒரு பக்கம் பார்த்தோம்னா அந்த சங்கி கும்பல் வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு, ஓ இல்லை இல்லை முத்தமிழ் முருகன் மாநாடு கிடையாது, அதை வந்து சேகர் பாபு அவர்கள் நடத்துகிற மாநாடு, அதை விட்டுருவோம். ஒரு பக்கம் பார்த்தோம்னா சங்கி கும்பல் வந்து முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற மாதிரி மாநாடு நடத்திக்கிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சாதாரண சாமானிய மக்களுடைய வாழ்விடங்கள் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. புல்டோசரை வச்சு இடிக்கிறாங்க. நம்மளாம் வந்து உத்தரப்பிரதேசம் நினச்சிக்கிருக்கோம்ல, தமிழ்நாட்டில் இடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எக்கச்சக்க பஞ்சாயத்து ஓடிக்கிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பட்டியல் சமுதாய மக்கள் மீது தொடர்ச்சியான சாதிய அட்ராசிட்டிகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எக்கச்சக்க பஞ்சாயத்து ஓடிக்கிருக்குது. ஆனால் நம்ம அக்கா tamilisai soundarrajan அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இது எல்லாத்தையுமே கேட்காம குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி தானாக வாண்டடாக குறுக்க இந்த tamilisai soundarrajan வந்தா அப்படின்ற மாதிரி வாண்டடாக வந்து வண்டியில் ஏறிக்கிறாங்க. ஸோ அவங்க சம்பந்தமாக தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். அவங்க அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து லைட்டாக ஒரு டீஸ் பண்ணி பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன, அது இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு கொஞ்சம் வகுப்படுத்துவோம், சரிங்களா? இந்த பாருங்க, கரண்ட் வேறு வந்து வந்து போகுது. அப்பா என்னத்த சொல்கிறது. சரி, நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒன்றும் இல்லைங்க, நம்ம tamilisai soundarrajan அக்கா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாங்க. அதாவது நேற்றைய தினத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணார்னா, மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் போய் கலந்துக்கிட்டார். நம்ம மதுரை மாவட்டத்தில் தான் வந்து கலந்துக்கிட்டார். இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் எதற்காக அப்படின்னா, இந்த இவங்க இந்த சங்கி கும்பல் வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு, சி அது வந்து சேகர்பாபு நடத்தின மாநாடோ, ஆமாம் திமுக நடத்தின மாநாடு, அது கிடையாது. இந்த சங்கி கும்பல் வந்து மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற மாதிரி மாநாடு நடத்திக்கிட்டாங்க இல்லையா. ஸோ அந்த மாநாடு மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக இருக்கின்ற ஒரு மாநாடு. இந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும். இந்த சங்கிகளுடைய மாநாட்டுக்கு எதிராக நாம் ஓரணியில் அணி திரள வேண்டும். என் ஐயோ கரண்டு வேற போய் ஓரணியில் அணி திரள வேண்டும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்கிறாங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நேற்று மதில் நடைபெற்ற அந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தை வந்து கலந்துக்கிட்டார். சரியா? ஸோ இதைத்தான் நம்ம tamilisai soundarrajan அக்கா என்ன பண்ணியிருக்கிறாங்க, விமர்சனம் பண்ணி ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த செய்தி என்ன அப்படின்னா, திருமாவளவன் வந்து இந்த மாதிரி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாரு, ஏன் வேங்க வயலுக்காக மனித சங்கிலி வந்து திருமாவளவன் பண்ணலை அப்படின்ற மாதிரி கிட்டுக்கு பூட்டி கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. யாரு? நம்ம tamilisai soundarrajan அக்கா வந்து. ஏக்கா, அதாவது பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமைகளுக்காக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்து என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜியில் தான் நீங்க பயணிக்கிறீங்க. நாங்க என்ன கேட்கிறோம், ஒட்டுமொத்த மக்களுமே தமிழ் மக்களுமே என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இன்னும் சொல்ல போறா இருந்தா ஒட்டுமொத்த இந்து மக்களுமே உங்கள்கிட்ட என்ன கேட்கிறோம் அப்படின்னா, வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களா, அந்த மக்கள் வந்து இந்துக்கள் கிடையாதா? வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக ஒரு இந்து ஆதரவாளராக நீங்க ஏன் களத்தில் இறங்கி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை? பதில் சொல்ல முடியுமா? சமீபத்தில் தூத்துக்குடியில தேவேந்திர ராஜ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாணவன், அந்த மாணவனை பஸ்ஸை விட்டு இறக்கி விட்டு வெட்டினாங்க. இந்து மாணவன், உங்க பாஷையில் சொல்றதா இந்து மாணவன், இந்து மாணவன் தேவேந்திர ராஜ சாதி வெறியர்கள் கீழே இறக்கி விட்டு வெட்டினாங்க. அப்ப தேவேந்திர ராஜ் ஆதரவு, தேவேந்திர ராஜுக்கு ஆதரவாக அவர் இந்து என்ற காரணத்துக்காக tamilisai soundarrajan அவர்கள் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணீங்களா? இல்லை இந்த மாதிரி மனித சங்கிலி நடத்துனீங்களா? ஏன் அவங்க இந்துக்கள் கிடையாதா? அவங்க ஓட்டுகள் உங்களுக்கு வேணாமா? தேவேந்திரராஜ் ஒரு சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய ஓட்டுகள் வேணாமா? தேவேந்திரராஜ் குடும்பத்தை சார்ந்த மக்களுடைய ஓட்டுகள் வேணாமா? ம் அப்ப நீங்க ஏன் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தல? மானாமதுரையில் புல்லட்ல போனான்ற காரணத்துக்காக ஒரு மாணவன் ஐயாச்சாமியை வந்து வெட்டி விட்டாங்க. இது நடந்துச்சு. அவன் இந்து தானே, ஐயாச்சாமி பேர்லயே இருக்கு, சாமி இருக்குது, இந்து பேர் இருக்குது, ஐயாச்சாமி. களத்தில் இறங்கி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்க வேண்டியதானே? திருமாவளவன் மட்டும்தான் பண்ணணுமா? ஆனா திருமாவளவன் மட்டும் தான் பண்ணிக்கிருக்காரு. திருமாவளவன் மட்டும்தான் பண்ணணுமா? ஏன் நீங்க பண்ணக்கூடாதா மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம்? நாங்குநேரில் சின்னத்துறை என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஸ்கூலு பையனை வெட்டினாங்க, சாதி வெறிகள் வெட்டினாங்க. நாங்குநேரி சின்னதுரை, சின்னதுரை தமிழ் பேர் தாங்க, அந்த வந்து ஒரு இந்து பேர் தாங்க. சின்னதுரைக்கு ஆதரவாக இந்து இசம் பேசுகின்ற இந்த tamilisai soundarrajan அவர்கள் ஒரு ஒரு பேரணி நடத்திருந்தானே, ம் அதை கண்டிச்சு பேரணி நடத்திருந்தானே, ஏன் பண்ணல? இன்னும் ஒரு படி மேல போய் நாங்குநேரி சின்னதுரை மாணவன் சமீபத்தில் ஒரு பிரச்சனை சிக்கினான். உடனே வந்து கிரைண்டர் ஆப் மூலமா தான் அவன் வெளியே போனான் அப்படின்ற மாதிரி நாங்குநேரி சின்னதுரையுடைய கேரக்டரை என்ன பண்ணாங்கன்னா தவறா சித்தரிக்க ஆரம்பிச்சாங்க. இங்க இருக்க இணையதள கும்பல்கள் பண்ணாங்க, இன்க்ளூடு பெரியாரியம் பேசுகின்ற போலி பெரியாரசம் முதற்கொண்டு பண்ணாங்க. அப்ப நாங்குநேரி சின்னத்துறைக்கு ஆதரவாக நாங்குநேரி சின்னத்துறை என்று சொல்லப்படுகின்ற அந்த இந்து மாணவனுக்காக tamilisai soundarrajan வந்து களத்தில் இறங்கி ஏன் எந்த போராட்டங்களும் பண்ணலாங்க நீங்க? ம் இது என்ன விதமான ஒரு ஐடியாலஜி? வடக்காடுல சாதி வெறியாட்டம் நடந்துச்சு தெரியுமா சமீபத்தில்? புதுக்கோட்டை வடகாடுல இரு தரப்பு, அதாவது பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள சாதி வெறியர்கள் வீடு ஏறி போய் அடிக்கிறான், உள்ள போய் அடிக்கிறான். சரி, நீங்கள் வந்து என்னன்னா அடிச்சா ஒரு தரப்பு, அடி வாங்கினா ஒரு தரப்பு, ரெண்டு தரப்புமே இந்துக்கள் தாங்க. ரெண்டு தரப்புமே இந்துக்கள் தான். இந்த ரெண்டு தரப்பு இந்துக்களுக்காக ஒரு சமூக நல்லிணக்கத்துக்காக வாச்சும் நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு மனித சங்கிலி பேரணி நடத்திருக்கலாம்ல. அதுவும் திருமாவளவன் தான் கேட்கணும் அப்படின்னா என்ன எல்லாம் பார்த்தா அக்காத்துக்குவா இருக்குதா? இந்துக்களுடைய ஓட்டு உங்களுக்கு வேணாமா? ஏங்க அவ்வளோ வேணாங்க, அவ்வளோ வேணாம். tamilisai soundarrajan அவர்களுக்கு நானே பாயிண்ட் வந்து எடுத்து கொடுக்குறேன். இப்போ நான் சொன்ன பட்டியலிட்ட எல்லா பிரச்சனையுமே யாருடைய ஆட்சியில் நடைபெற்றுச்சு? உங்களுடைய தீவிரமான எதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் நடந்துச்சு. அப்ப இதை அரசியலாக்குவதற்காகவாச்சும் tamilisai soundarrajan அவர்கள் களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணியிருந்திருக்கணும்ல, மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்திருக்கணும்ல, ஏன் பண்ணல? இப்போ நான் சொன்ன பட்டியலிட்ட இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து அவங்க வந்து இந்துக்கள் கிடையாதா? திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு மாபெரும் யுக்தி இல்லையா? ஏன் தேவேந்திரராஜன் வந்து பிரச்சனை வந்துச்சு? ஏன் நாங்குநேரி சின்னதுரைக்கு பிரச்சனை வந்துச்சு? ஏன் வேங்கவேல் நீங்க சரியா தீர்வுகள் எடுக்கல அப்படின்னு நம்ம நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற மாதிரி ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சு களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணுங்க. tamilisai soundarrajan அவர்கள் போராட்டம் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பாயிண்ட் எடுத்தாரேன், பாயிண்ட் எடுத்தாரேன். ஏன்னா நீங்கள் எதிர்கட்சியை செயல்படுற ஆள் இல்லையா, பாயிண்ட் எடுத்தாரேன். இது வேறங்கிட்ட எப்பா இபி என்ன அரசாங்கம் நடத்துகிறீங்களோ? ஆ பாயிண்ட் எடுத்தாரேன். tamilisai soundarrajan அவர்கள் இதெல்லாம் கேட்க முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து கேட்க முடியுமா? அப்ப இவங்க எல்லாருமே இந்துக்கள் தாங்க. இந்த இந்துக்களுக்கு ஆதரவாக tamilisai soundarrajan அவர்கள் என்ன பண்ணீங்க? சமீபத்தில் வந்து அனகாபுத்தூர்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அந்த பகுதியில் வசிக்கின்ற மக்களை அப்புறப்படுத்தினாங்க அப்புறப்படுத்துறாங்க. அதே கரையோரத்தில் வந்து இந்த பக்கம் பார்த்தோம்னா காசாகிராண்ட் இருக்குது, அதெல்லாம் வந்து அவங்க அப்புறப்படுத்தலை. இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் அனகாபுத்தூர் மக்களை மட்டும் விரட்டி அடிச்சாங்க, வீடை இடிச்சாங்க, கட்டாந்தரில் உட்காந்துருந்தாங்க, நடுத்தருவில் நின்றாங்க அந்த மக்கள். அவங்க இந்துக்கள் தானாங்க? ஆ அங்கே இந்துக்கள் தானே அவங்க? அப்போ அவங்களுக்கு ஆதரவாக tamilisai soundarrajan அவர்கள் இந்துக்களுக்கு ஆதரவாக என்ன பண்ணீங்க? களத்திறங்கி போராட்டம் பண்ணீங்களா? உங்களுடைய எதிர்கட்சி தானங்க திராவிட முன்னேற்ற கழகம். கேட்டீங்களா? ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, போராட்டம் நடத்துங்க, தரையில் உட்காருங்க, சுடுதரையில் அமருங்க, தன்னுடைய தொண்டை துணியில் இருக்கிற தொ தன்னுடைய தொண்டையில் இருக்கிற கடைசி துளி தண்ணி வத்துகின்ற அளவுக்கு கத்தி முழக்கமிடுங்க. tamilisai soundarrajan அவர்களால் பண்ண முடியுமா? இப்போ என்ன என்னங்க அரசியல் பண்ணுறீங்க? சரி, இதெல்லாம் கூட விடுங்க. பாலிசி மேக்கிங் விவகாரத்துக்கு வரேன் நான். உங்களுக்கே நான் பாயிண்ட் எடுத்து தரேன். பாலிசி மேக்கிங் விவகாரத்துக்கு வரேன். அந்த பாலிசி மேக்கிங் விவகாரத்தில் பார்த்தா அப்படின்னா தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களே கெஸ்ட் லெக்சர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க கல்லூரிகளில்.
அதே மாதிரி வந்து பள்ளிகளில் வந்து தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்குற ஆசிரியர்கள் வந்து வேலை பார்த்துக்கிருக்காங்க. இவங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி பல நாட்களாக இவங்க போராட்டம் பண்ணிக்கிருக்காங்க இந்த ஆசிரியர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கூட என்ன பண்ணாங்கன்னா, இந்த தேர்தலில், அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற அந்த தேர்தலில் வாக்குறுதியாக கொடுத்தாங்க. நான் ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா அவங்கெல்லாம் பணி நிரந்தரம் பண்ணிடுவேன்டாரு நான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்னும் பண்ணலை, இன்னும் பண்ணலை, போராட்டம் பண்ணிக்கிருக்கிறாங்க. ஆட்சி வர முடிய போது இன்னும் பண்ணலை. அப்போ அந்த தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்குறாங்க தெரியுமா பள்ளி ஆசிரியர்கள், அதே மாதிரி கெஸ்ட் லெக்சர்ஸ், கல்லூரி கெஸ்ட் லெக்சர்ஸ், இவங்க எல்லாருமே இதில் இந்துக்கள் இருக்காங்க. அதில் அந்த இந்துக்களுக்கு ஆதரவாக நீங்கள் போராட்டம் பண்ணுங்க பார்ப்போம், மனித சங்கிலி நடத்துங்க பார்ப்போம். சும்மா ஏதாச்சும் வாய்க்கு வந்தது வந்து வளரக்கூடாது, சரியா? இங்கே எல்லாருமே அரசியல் தெரியாமலாம் கிடையாது. உங்களுடைய ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் வந்து ஒருபோதும் இங்கே நடைபெறாது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பட்டியல் சமுதாய மக்களுக்கான தலைவர் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை பிம்பப்படுத்துகிற வேலை மட்டும்தான் இருக்கிறீங்க ஒழிய உங்களுடைய கரிசனம் வேங்கை வயல் மக்கள் மேலே வந்து இல்லை. வேங்கை வயல் மக்கள் இந்துக்கள், அவங்களும் இந்துக்கள் தான். அந்த இந்துக்களுக்கு ஆதரவாக நீங்கள் போராட்டம் பண்ணியிருந்துருக்கணும், மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்துருக்கணும். பண்ணி இருந்துட்டு நீங்கள் அண்ணன் திருமாவளவனை கேள்வி கேட்டிருந்துக்கலாம். அதனால் உங்களுடைய அக்கா தூக்க அரசியல்னா இங்கே வேகாது என்பதை கூறிக்கொண்டு, அப்பா கூட்டணி வர இவரா ரொம்ப திட்ட முடியாது என்பதை கூறிக்கொண்டு கற்பியோடு செய் புரட்சி செய்யும் புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.